Hi friends, welcome to Kairali Samayal. இந்த வீடியோவை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, கேரளாவில் இலை அடை அப்படின்னு சொல்லிட்டு இலையில் மாவை ஊற்றி அப்பச்செம்பில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேக வைக்கிறது. அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அரிசி பொடி எடுத்திருக்கேன். வறுத்த அரிசி பொடி. அதில் வந்து புட்டு செய்யலாம், எல்லாம் செய்யலாம். நான் முந்தைய சொன்ன மாதிரி அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். தண்ணியை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு கொழுக்கட்டை செய்கிற மாதிரி தண்ணியை ஊற்றணும். ஊற்றிட்டு பிசையணும். அன்னக்கரண்டி மாதிரி அன்னக்கரண்டி இருந்தால் கூட இதை போட்டு கிளறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணி பத்தலை, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேல இதை வந்து கையிலேயே பிசையலாம். இப்போ ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி போதுமானதாக இருந்தது. சில சமயம் பச்சரிசியோட தன்மையை பொறுத்து இருக்கும், தண்ணி கொஞ்சம் கூட ஜாஸ்தி தேவைப்படும், சில சமயம் கம்மியாக தேவைப்படும், சில சமயம் கரெக்டாக தேவைப்படும். இனி வந்து இதை வந்து நல்லா குழச்சிட்டு இலையில வந்து தேய்ச்சி ஆவியில் வேக வைக்கிறது. கொஞ்சம் வேணால் இந்த நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்த்துன கலவையை சேர்த்திக்கலாம். அப்போ வந்து கையில் ஒன்று ஒட்டாமல் வரும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒட் ஒட்டாமல் வரும்னா அது ஒரு மேட்ரே இல்லை. இது நல்லா கையில் த வெறும் தண்ணி மட்டும் போதும், நல்லா கரெக்டாக ஆயிக்கும். வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி இனிமேல்ட்டு அப்படி கொஞ்சம் தெளித்து ஒரு ரவுண்டு டவ் ஆக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது, இந்த அளவு தண்ணியே போதும். வேணும்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி தேவைப்படும், அவ்வளோதான். நம்ம இது அரிசியோட இது வந்து ஒன்று ஆறட்டும், மாவு ஒன்று ஆறட்டும். அந்த டைமில் பூர்ணம் சரி பண்ணிக்கலாம். பூர்ணத்துக்கு தேவை தேங்காய், மண்டை வெல்லம். மண்டை வெல்லம் ஒன்றா சீவி இதில் போடலாம், அப்படி இல்லாட்டி உருக்கி வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணலாம். நான் எப்போதும் உருக்கி வச்சுருப்பேன். டக்குன்னு ஒரு பாயசம் பண்ண, டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு எப்போதும் உருக்கி வச்சுருப்பேன். அடுத்தது வந்து தேவையானது வந்து ஏலக்காய் பொடியும் சீரகமும் பொடி பண்ணது. இது போட்டு நல்லா கையிலையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மண்டை வெல்லம் பத்தலை, அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துறேன். ஒரு லிட்டில் பிட் சால்ட்டு சேர்த்திக்கணும், அப்போ தான் அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து நம்மளோட மாவு ரெடி ஆயிருச்சு, பூரணமும் ரெடி ஆயிருச்சு. இனி இலையை நல்லா கழுவிட்டு, ரெண்டு சைடும் நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு, கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் அழுக்கு இருக்கும்ல, அது போகிறதுக்காக துடைக்கணும். தொடச்சிட்டு நமக்கு கொதிக்க வச்ச தண்ணியே கொஞ்சம் கூட வச்சுருக்கணும். மாவை வந்து உப்பெல்லாம் போ மிக்ஸ் ஆகி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி குழச்சி வச்சுட்டா போதும். இப்போ ஒரு சின்ன சின்ன பீசஸாக ஒரு உருண்டை மாதிரி எடுத்துட்டு இந்த இலையில வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு கையை தண்ணியில் நனைச்சிட்டு அது நம்ம குழைக்கிறதுக்கு கொதிக்க வச்ச தண்ணி எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்க்கணும். கொஞ்சம் கூட பொடி வச்சுக்கலாம், மாவு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா தின்னாக தேய்ச்சாச்சு. இந்த சைடும் கொஞ்சம் மார்ஜின் விடணும், நாலு சைடும் மார்ஜின் விடணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா புரியும். நடுவில் வந்து இதோட பூரணத்தை வைக்கணும். இதில் வந்து தேங்காய், மண்டை வெல்லம், ஏலக்காய், ஜீரகம் நடுவில் மட்டும் வச்சா போதும். இது வேகும்போது இதோட மண்டை வெல்லத்தோட தண்ணியெல்லாம் சைடில் எல்லாம் வந்துடும். அப்போ வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் சாப்பிடும்போது இனிப்பு கிடைக்கும், தேவையான அளவு இனிப்பு கிடைக்கும். கொஞ்சம் கூட வைக்கலாம். இது வந்து ரொம்ப இங்கே வந்து காமனான ஒரு பலகாரம் இலையடை. அப்போ வந்து என்ன அப்படின்னா, இதே மாவில் கொழுக்கட்டை செய்யலாம், இதே மாவில் இடியப்பம், இதே மாவில் கொழுக்கட்டை, புட்டு, புட்டு மாவு தான் இடியப்பம், பத்திரி, இலையடை, கொழுக்கட்டை, அப்படி நிறைய வெரைட்டிஸ். சரி, இதை இனி என்ன பண்ணுறது அப்படின்னா இப்படியே மூடிடணும்.
ஈக்குவலாக மூடிடணும். ஈக்குவலாக மூடிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வைக்கணும். நான் இது எல்லாம் ஒன்று செஞ்சுட்டு மொத்தத்தில் வேக வைக்கிறத கா பொடிச்சு தருவாங்க, அரைச்சி தருவாங்க. அப்புறமேலு அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து வறுக்கிறது. வறுக்கிறதுக்கு நல்ல கெட்டியான பழைய காலத்து பித்தளை உருளின்னு சொல்கிறது. அது ந அதில் வந்து ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ வறுக்கலாம். காலம் போக போக அதை அவ்வளோ பெரிய ஜாமானை எடுத்து அடுப்பில் வச்சு திரும்ப கழுவி கறி போக கழுவி எல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால அதை கொடுத்துட்டு இண்டாலியத்துக்கு மாற்றிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வரலுமே அப்படி தான் வறுத்துட்டு இருந்தது. வீட்டுக்கு கொண்டு வந்து வறுப்போம். அப்புறம் நம்மளாலேயும் வறுக்க முடியாது, வேலைக்காரவங்களுக்கும் வ வறுக்க முடியாது. அப்படி வந்த உடனே என்னாச்சு, மிஷின்களை கண்டுபிடிச்சாங்க. மிஷினே வறுத்து கொடுத்துரும் இப்போ. ஆனால் நம்ம வீட்டில் வறுக்கிறதோட அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஃபுட்டாக அது கிடைக்காது. அதுவும் உருளியில் தான் வறுக்கிறாங்க, கேஸில் வறுக்கிறாங்க. என்னமோ தெரியல, லார்ஜ் குவான்டிட்டியாக இருக்கிறதுனால நம்ம அஞ்சு கிலோ கொண்டு போய் பொடிச்சு கொடுத்தாலும் அரிசி கொடுத்தாலும் அவங்க பொடி பண்ணி அதை நமக்கு வறுத்து தர்றாங்க. ஆனால் அந்த பொடியை புட்டு செய்கிறதுக்காக நினைக்கும் போது அதில் ஒரு வித்தியாசமான ஒரு வாசனை வரும். அது அதனால் வீட்லேயே தான் வறுக்கிறது. அப்படி இல்லாட்டி அடுப்பில் வறுத்தா அந்த மாதிரி வாசனை ஒரு மேட்ரு இல்லை. லார்ஜ் ஸ்கேலில் அப்படி தான் செய்ய முடியும். அது வந்து நேச்சுரல், அது வேறு வழி இல்லை. அதனால் புட்டு பொடி எடுக்கிறது ரொம்ப யோசனையாக இருக்கும். கழுவி ஊற வச்சு அதை வடிகட்டி அப்புறம் மிஷினில் கொண்டு போய் பொடிச்சு, அதனால் செய்யும்போது ஒரு பத்து கிலோ பச்சரிசி பொடி செஞ்சு வச்சுட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அக்கேஷனாக செய்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு அது அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமானதாக தெரியும். ஆனால் டப்புன்னு புட்டு தான் செய்கிறது. உப்புமா கிளறதை விட ஈஸி தான் புட்டு. ஒரு ஒருத்தர் பழகுனதை பொறுத்து இருக்குமா இருக்கும் இல்லை. இப்போ நம்ம அடை எப்படி இருக்குன்னு பார்த்து தரலாம். இந்த சைடும் நல்லா வெந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா முறுக்கு மாதிரி இருக்குல்ல. இந்த சைடு வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். அதுவும் நல்ல நல்ல டேஸ்ட்டு அப்படி இருக்கிறதும். இது இப்போ எவ்வளோ அழகாக கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட அடை வந்து நல்ல கிறிஸ்பியாக எப்படி இருக்குது பாருங்க. நல்ல டேஸ்ட்டும் அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். எல்லா சைடும் வெந்திருக்கு. சூப்பரான ஒரு ஐட்டம். இதை இப்போ திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. அதோட வாசனை நல்லா இங்கே கொஞ்சம் வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வேணால் திருப்பி வைக்கலாம். மேலே இருக்கிற அடை வெந்திருக்கும். இதை திருப்பி வச்சிடலாம். இதை வேணால் நம்ம திருப்பி வச்சிடலாம். இதை எடுத்து வெளியில் வைக்கணும். வெளியில் வச்சுட்டு அடுத்ததை திருப்பி வச்சுட்டு வேணும். இதுவும் இங்கே வேகாத இருக்கிற மாதிரி அந்த இலை வந்து பச்சையாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். இந்த சைடு வெந்து தான் இருக்குது. இந்த பாகத்தை அடியில் கொண்டு வரணும். நான் வெந்ததை காமிக்கிறேன். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இலை அடையும் நல்லா வெந்துருச்சு. இது எவ்வளோ டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு பாருங்கள். கண்டுபிடிச்சதை கண்டுபிடிச்சது யாரோ அவங்களுக்கு ஒரு பெரிய க்ரெடிட்டு தான். இது அரிசி பொடி, அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சாப்பிட்லாம். இது ஆவியில் வேக வச்சது. எவ்வளோ ஒரு அந்த இலையோட ஷேப்பு ஒரு ஹாஃப் சர்க்கிளில் வரும். இது சாதாரண சிலர் வேக வைக்கிறது இப்படி மூடிட்டு இதை இந்த ரெண்டு சைடும் இப்படி கோன் ஷேப்பில் கவர் பண்ணிவிட்டு இதையும் கூட கவர் பண்ணிவிட்டு இந்த எண்டையும் கூட கவர் பண்ணிவிட்டு ஒரு கோன் ஷேப் மாதிரி வச்சுட்டு இந்த பாகத்தை அடியில் வைப்பாங்க. அடியில் வச்சு வேக வைக்கிறது. இது ஒன்றும் ஒரு மேட்ரே இல்லை. ஒரு இலை அஞ்சு ரூபாய்க்கு இலை வாங்கிட்டு வந்து இட்லி அரிசி பொடி, புட்டு பொடி, சாரி சாரி புட்டு பொடி வச்சு ஒரு கப்பு வச்சு செஞ்சாலே போதும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். புட்டு மாவு தான் இடியப்பம், பத்திரி, இலையடை, கொழுக்கட்டை, அப்படி நிறைய வெரைட்டிஸ். சரி, இதை இனி என்ன பண்ணுறது அப்படின்னா இப்படியே மூடிடணும். ஈக்குவலாக மூடிடணும். ஈக்குவலாக மூடிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வைக்கணும். நான் இது எல்லாம் ஒன்று செஞ்சுட்டு மொத்தத்தில் வேக வைக்கிறத கா அதே மாவை இலையில இது பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் வச்சு சுட்டு எடுக்கிறது ஒரு வெரைட்டி. தோசைக்கல்லில் வச்சு சுட்டு எடுக்கலாம். இதே மாவை இடியப்ப உரலில் போட்டு புழிஞ்சு ஆவியில் வேக வச்ச இடியப்பம். ஒரே மாவு எத்தனை வெரைட்டியை உபயோகப்படுத்த பாருங்க. இது வந்து ஒரு கொழுக்கட்டையும் செஞ்சு காமிக்கிறேன் நான். இதே மாவு தான். கையெல்லாம் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு இப்படி ரவுண்டாக சுற்றி சுற்றி வரணும். இப்படி ரவுண்டாக சுற்றி சுற்றி வந்துருச்சா, அதுக்குள்ளே இந்த பூர்ணம் வைக்கணும். இதில் வந்து பலாப்பழம் என்ன சீசன் ஆகும்போது பலாப்பழத்தை வேக வச்சு அதையும் இது பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஃபில் பண்ணிவிட்டு செய்யலாம். இப்படியும் பிடிக்கலாம். தமிழ்நாட்டில் எல்லாம் இப்படி தான் பிடிக்கிறது. கேரளாவில் வந்து கொழுக்கட்டை உருண்டையாக இருக்கும், பால் மாதிரி இருக்கும். அது நல்லா அழகாக ரப்பர் மாதிரி அப்படியே எலாஸ்டிசிட்டி.
எலாஸ்டிக் மாதிரி இது நல்லா பால் மாதிரி ஆயிக்கும். இதுவும் இட்லி பானையில் வேக வச்சு எடுத்தால் போதும். இதுதான் கொழுக்கட்டை. இப்போ இட்லி பானையில் இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து ஒரு ஒரு இலை அடையாக அதில் வந்து வச்சிடலாம். இது ஆவியில் வேகும்போது நல்லா சாஃப்டாயிரும். பயங்கர டெலிஷியஸ் ஒரு ஃபுட்டு. இந்த ஒரு கொழுக்கட்டையும் வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமேலு இதை எடுத்து திருப்பி வச்சாலும் நல்லது, திருப்பி வைக்காட்டினாலும் பரவாயில்ல. அது நம்ம வந்து சுடுதண்ணியில் குழைச்சதுனால அந்த அளவு போதும். இனி இதை மூடி வச்சு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் மேக்ஸிமம். ஒரு அடுப்பில் இட்லி பானையில் நம்மளோட இலையடை வெந்துட்டுருக்குது. அடுத்த இலையடையை சுட்டு எடுக்கிற டைப்பு காமிக்கிறேன். அதுக்கு வந்து யூஸ் பண்ணாத பழைய இரும்பு தோசைக்கல், அப்படி இல்லாட்டி பழைய வடை சட்டி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாமான் எடுத்துகிட்டு நல்லா சூடாக்கணும். சூடாக்கிட்டு நம்மளோட இலை அடைய இதில் வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். மேலே வெயிட் வைக்கணும் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை இது மேலே வச்சிடணும். தீ நல்லா ஜாஸ்தி பண்ணி வைக்கணும். இடையில இடையில இந்த தண்ணி எடுத்து இந்த சைடில் தெளித்து கொடுக்கணும். அந்த ஆவியில் அது வேகும். எவ்வளோ ஒன்றும் இல்லை, ஒரு இத்தினோண்டு இத்தினோண்டு. இது வந்து சுட்டு எடுக்கிற வெரைட்டி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருமுறா கருமுறான்னு கடித்து சாப்பிட்லாம். ஒரு சைடு வெந்தோடனே அடுத்த சைடு திருப்பி போடணும். எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா எங்கள் மாமியார் டப்பு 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 டப்புன்னு செஞ்சு கொடுப்பாங்க. சும்மா அது அடுப்பில் வச்சு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தென்னங்கீற்று இருக்குமில்ல, அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய வடை சட்டி வச்சு அதில் இதை சீக்கிரமாக ஒரே நிமிஷத்தில் செஞ்சு டப்பு டப்பு டப்புன்னு திருப்பி போட்டு திருப்பி போட்டு சுட்டு எடுத்து கொடுப்பாங்க. நான் கூட சாப்பிட்டதில்லை, அவருக்கு மட்டும் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா நான் வரும்போது அவங்களுக்கு நல்ல ஏஜ்டு. அப்போ அவங்களுக்கு அப்புறம் நான் இருந்துட்டு எனக்கும் வேணும்ன உடனே ஒரு தடவை எனக்கும் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ எனக்கு இந்த குக்கிங்கோட ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ளதுனால அதை நான் படிச்சுக்கிட்டேன்.
இப்பையும் அவருக்கு காய்ச்சல் சுகமில்லாமல் வந்ததுன்னா இந்த மாதிரி செய்யறது தான். அந்த ஒரு ஆன்டிபயோட்டிக் கூட எடுக்காமல் அவரோட காய்ச்சல் சரியாகிறது இந்த இலை அடையில தான். மனுஷரோட ஒரு ஒரு சைக்காலஜி வித்தியாசமாக இருக்கும். இந்த இலையடையை சாப்பிட்ட உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்து எந்திரிச்சு ஓடிடுவார். அந்த அளவுக்கு பலன் கிடச்சிட மாட்டிருக்கு. சின்ன பிள்ளையிலேருந்து அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்களா இருக்கும், பழக்கி விட்டுருப்பாங்களா இருக்கும். தீ ஜாஸ்தியில் வச்சு தான் இது செய்கிறது. அப்போ தான் அது வந்து சுடும், சுட்டு வெந்து கிடைக்கும். தண்ணி வந்து இதை ப்ரெஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த மேலே ஒரு பாத்திரம், அதில் தண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இலை சுட்டதோட நல்ல வாசனை வருது. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து பார்த்துடலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கிறிஸ்பியாக இருக்கும். நீ அடுத்த சைடு வேகிறதுக்கு அதே தண்ணி எடுத்து இப்படி வச்சுட்டா போதும். இடையில இடையில தண்ணி கொஞ்சம்.